வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு, உடல் முழுவதும் சிவன் சாம்பலை ஏன் பூசியிருக்கிறார் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். மும்மூர்த்திகளில் சிவபெருமான் அழிக்கும் கடவுளாகவும் சைவ சமயத்தின் முழுமுதற் கடவுளாகவும் பிறப்பும் இறப்பும் இல்லாத பரம்பொருளாகவும் இருக்கிற காரணத்தால் தான் இவர் பரமசிவன் அப்படின்னு சொல்கிறோம். இவர் தனது ஒரு பகுதியிலிருந்து அன்னை பராசக்தியை உருவாக்கினார் அப்படின்றதும், அதுக்கப்புறம் இருவரும் இணைந்து ஆனந்த தாண்டவமாடி பிரபஞ்சத்தை உருவாக்கினார்கள் அப்படின்றதையும் தெரிஞ்சிருக்கும். மேலும் சிவபெருமான் தனது உடுக்கையிலிருந்து படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் எனும் 5 பணிகளுக்கும் அடிப்படையான ஓம் என்ற பிரணவ மந்திரத்தையும் உருவாக்கினார் எனவும் கருதப்படுது. இத்தகைய மகத்துவம் வாய்ந்த சிவபெருமானுக்கு 1000த்திற்கும் மேற்பட்ட பெயர்கள் உள்ளன. இந்த நிலையில சிவபெருமான் எதற்காக உடல் முழுவதும் சாம்பலை பூசியிருக்கிறார் என்றும் சிவபெருமானின் சிறப்பு குறித்தும் பார்க்கலாம். சிவம் என்ற சொல்லுக்கு தமிழில் சிவந்தவன் என்றும் வடமொழியில் முழுமையானது, மங்களகரமானது என்றும் பல பொருள்கள் இருக்கு. சங்க நூல்களில் சிவபெருமானை குறித்து முழு முதல்வன், காரியுண்டி கடவுள், ஆலமார் கடவுள் என பல பெயர் கூறப்படுது. சிவபெருமான் எந்த நேரமும் யோக நிலையில் இருப்பதனால யோகி என்றும், அட்டமா சித்திகளில் வல்லவர் என்பதனால சித்தன் என்றும், சுடுகாட்டில் பேய்களுடன் ஆடுவதால் பித்தன் எனவும் அழைக்கப்படுகிறார். சிவபெருமான் பிற கடவுள்கள் போல் இல்லாமல் உடல் முழுவதும் சாம்பல் பூசி மிகவும் எளிமையான தோற்றத்தில் காணப்படுகிறார். இடையில் புலித்தோல் ஆடை அணிந்தும், கழுத்தில் பாம்பை அணிந்து கொண்டும், ஜடாமுடியில் பிறை நிலவு, திரிசூலம் மற்றும் உடல் முழுவதும் சாம்பல் பூசி சிவபெருமான் காட்சியளிக்கிறார். சிவபெருமான் தன் உடல் முழுவதும் எதற்காக சாம்பலை பூசிக்கொள்கிறார் என்பதற்கு புராண ரீதியாக ஒரு காரணமும் இருக்கு. ஒரு சமயம் சிவபெருமானின் மாமனாரான தட்சன் யாகம் நடத்தும் போது மருமகனை அழைக்காமல் விட்டதோடு யாகத்திற்கான அவிர்பாகத்தையும் சிவபெருமானுக்கு அளிக்காமல் விட்டான். அதனால் கடும் கோபமடைந்த பார்வதி தேவி தனது தந்தையான தட்சனை பார்த்து அறிவுரை கூறி வருவதாக சிவபெருமானிடம் அனுமதி கேட்டார். ஆனால் சிவபெருமானோ தட்சனுக்கு ஆணவம் மிகுந்து அழிவு காலம் நெருங்கியதால் ஒன்றும் நடக்காது, நீ சென்று வீணாக அவமானப்பட வேண்டாம் என்றும் எடுத்து கூறினார். அதை கேட்காமல் பார்வதி தேவி தட்சனின் இருப்பிடத்திற்கு சென்றபோது அவன் மகள் என்றும் பாராமல் பார்வதியை அவமானப்படுத்தியதால் தன்னைத்தானே தீக்கிரையாக்கி கொண்டார். அப்போது சிவபெருமானால் தனது கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. அதனால் பார்வதி தேவியின் பிணத்தை எடுத்துக்கொண்டு கோபாவேசமாக நடனமாடினார். அப்போது விஷ்ணு பகவான் பார்வதியின் சடலத்தை பல கூறுகளாக்கி வீசியதே சக்தி பீடங்களாகின. எஞ்சிய பாகங்கள் சாம்பலாகின. இந்த நிலையில் தனது மனைவியின் இழப்பை தாங்கிக் கொள்ள முடியாத சிவபெருமான் அவர் எப்போதும் தன்னுடனே இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தன் உடல் முழுவதும் மனைவியின் சாம்பலை பூசிக்கொண்டார்.
சிவபெருமான் உடல் முழுவதும் பூசிக்கொண்டுள்ள சாம்பல் முக்கியமான தத்துவத்தையும் கொண்டுள்ளது. இறந்த பிறகு எஞ்சியிருக்கும் சாம்பல் தூய்மையை குறிக்கும். இந்த சாம்பல் உணர்ச்சிகள், காமம், பேராசை போன்றவைகளுக்கு அப்பாற்பட்டது. உடல் முழுவதும் இந்த சாம்பலை பூசிக்கொள்வது இறந்தவர்களின் தூய்மையையும் தெரிவிக்கும். மேலும் இது இறந்தவர்களுடன் ஆத்ம ரீதியான தொடர்பை கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பொதுவாக எந்த பொருளையும் நெருப்பில் எரித்து அதிலிருந்து பெறப்படும் சாம்பலே திருநீறு என்று கூறப்படுகிறது. அத்தகைய திருநீரை அணிவதால் மனதில் இறைபக்தி மேலோங்கி நம்மிடம் இருக்கும் தீய எண்ணங்களை விலக்கும், நல்ல எண்ணங்களும் தோன்றும். நிலையான செல்வமும் நல்ல குடும்பம், நல்ல நண்பர்களின் சேர்க்கை என்று அளவற்ற நற்பலன்களை பெறலாம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதுடன் பிறவா நிலையையும் அடையலாம். நன்றி.